வணக்கம். நம்ம வாழ்க்கையில ஒரு இடத்துல அசிங்கப்பட்டு அவமானப்பட்டதுக்கு அப்புறம் மறுபடி அதே இடத்துல இருந்து கிடைக்கக்கூடிய அன்பு இருக்கு பாத்தீங்களா, அது பகலில் எரியக்கூடிய விளக்குக்கு சமம். அது எரிந்தும் பயனில்லை, இருந்தும் பயனில்லை. ஒரு இடத்துல நமக்கு பிரிவு நிச்சயம் அப்படின்னு தெரிஞ்சிடுச்சுன்னா அந்த இடத்துல குறைகளை கண்டுபிடிக்காம நம்ம விலகிடுறது தான் நல்லது. ஏன்னா நம்மளுடைய அழகான நினைவுகளாவது அங்க மிச்சம் இருக்கட்டும். நம்ம என்னதான் போய் பாசமா கட்டி பிடிச்சு அணைச்சாலும் கத்திக்கு வெட்டத்தான் தெரியும். அதே மாதிரிதான் இங்க ஒரு சில உறவுகள் நம்ம என்னதான் நம்மளோட பாசத்தை காமிச்சாலும் அவங்களுக்கு காயப்படுத்த மட்டும்தாங்க தெரியும். அதே மாதிரி கோபத்துல உங்களை ஒரு நாளும் கோபத்துல கூட சபிக்காத உறவுகள் உங்களுக்கு கிடைச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், தயவு செஞ்சு அவங்கள கெட்டியமா பிடிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க சேர்த்து வைக்காத சொத்து அவங்க எல்லாமே. வாழ்க்கையில நம்ம தடுமாறும் போதும் தடமாறும் போதும் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க, எல்லாமே சில காலம்தான், இங்க எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நிச்சயமா இந்த நிலைமை நம்மளுக்கு மாறும் அப்படிங்கறத மட்டும் நம்மளோட மனசுல நம்ம எப்போதுமே ஞாபகத்துல வச்சுக்கணும். நமக்கு துன்பம், துயரம், கண்ணீர் இது எல்லாமே இல்லாத வாழ்க்கை கிடைக்கணும் அப்படின்னா கட்டாயமா அது கிடைக்கவே கிடைக்காதுங்க. இது எல்லாமே கடந்துதான் நம்மளுடைய வாழ்க்கையில வந்தாகணும். ஏன்னா இங்க ஒளிரும் வாழ்க்கைய நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னா அதுக்கு இருளை கடந்துதான் ஆக வேண்டும். இது எல்லாருமே ஞாபகம் வச்சுக்கோங்க. பொதுவா ஒரு விஷயத்த தெளிவா யோசிச்சு பாருங்க. நம்ம கண்ணீர் சிந்தும் போது நமக்கு கவலைப்படாதன்னு சொல்றதுக்கு இங்க யாரும் வரமாட்டாங்க. நாம அழும்போது நம்மள சிரிக்க வைக்கிறதுக்கோ நம்ம கவலைப்படும் போது நம்மளுக்கு ஆறுதல் சொல்றதுக்கோ இங்க யாருமே வரமாட்டாங்க. ஆனா நம்ம தெரியாதனமா ஏதாவது ஒரு சின்னதா ஒரு தப்பு பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த தப்ப குத்தி காமிச்சு குறை சொல்றதுக்கு இந்த உலகமே உங்ககிட்ட படையெடுத்துக்கிட்டு வருங்க. யோசிச்சு பாருங்க. இந்த அனுபவம் ஒவ்வொருத்தருக்கும் கட்டாயமா இருக்குங்க. நம்ம என்னதான் பழகினாலும் ஒரு சிலரோட அந்த குணம் இருக்கு பாத்தீங்களா, அது ஒரு சில சூழ்நிலையில நமக்கு வெளியில வந்துரும் அந்த போலியான குணம். அந்த நேரத்துலதான் நமக்கே தெரியும், அடடா இவ்வளவு நாள் இவங்களோட ஒரிஜினலான முகத்தை தெரியாமலே இவங்க கூட வாழ்ந்துட்டு இருக்கமே அப்படின்னு. இது அவங்களோட புத்திசாலித்தனமா இல்ல நம்மளோட அறியாமையா அப்படின்னே நமக்கு தெரியாதுங்க. பொதுவா உங்களை யாராவது ஒருத்தவங்க ஏமாத்திட்டு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கிட்ட ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்லிட்டு விலகிடுங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு எனக்கு, இன்னைக்கு உன்னால எனக்கு, நாளைக்கு யாரோ ஒருத்தரால கட்டாயம் உனக்கு இந்த சூழ்நிலை வரும்னு சொல்லிட்டு எதுவுமே பேசாம நீங்க பாட்டுக்கு விலகிட்டு வந்துருங்க.
அடுத்தவன் உனக்காக வந்து எதுவுமே உன்னுடைய வாழ்க்கையில பண்ண போறது கிடையாது. உனக்கு ஏதாவது கஷ்டம் அப்படின்னா யாரும் வந்து உன்னுடைய வாழ்க்கையை வாழ போறது கிடையாது. உனக்கு யாரும் வந்து உதவி பண்ண போறது கிடையவே கிடையாது. அப்புறம் ஏங்க அடுத்தவன் அதை சொல்றான், அடுத்தவன் இதை சொல்றான், அவங்க என்ன நினைப்பாங்களோ இவங்க என்ன நினைப்பாங்களோன்னு நாம ஏன் அடுத்தவங்களுக்காக வாழணும்? இது நிறைய பேருக்கு இங்க புரியறதே கிடையாதுங்க. நம்ம வாழ்க்கை அப்படிங்கிறது மூணே மூணு நாள் தான். நேற்று அப்படிங்கிறது நம்ம வாழ்ந்து முடிச்சிட்டோம். இன்னைக்கு நம்ம வாழ்ந்துகிட்டே இருக்கிறோம். நாளைக்கு அப்படிங்கிறது நிரந்தரமே கிடையாது. சோ இந்த நிரந்தரம் இல்லாத இந்த வாழ்க்கையில நம்ம வாழ்றதுக்கு கட்டாயமா இங்க வாழுவோம் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு பட்டாவும் கிடையாது. சோ வாழக்கூடிய இந்த வாழ்க்கைய நாம ரொம்ப அர்த்தமுள்ள வாழ்க்கையா வாழ்ந்துட்டு போலாங்க. இதுதான் வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய தத்துவம். இன்னொரு விஷயம், நம்ம வாழ்க்கையில ஒரு சிலதை வந்து நம்ம கடந்துட்டு போனதுக்கு அப்புறம் ஒரு சில விஷயத்த நம்ம மறந்துட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மனசுல இருக்கக்கூடிய அந்த பாரங்கள் எல்லாம் குறைஞ்சிச்சுன்னா கட்டாயமா நம்மளுடைய வாழ்க்கை ரொம்பவே வசந்தமா மாறிடுங்க. இத வந்து ஒவ்வொருத்தருமே அவங்களுடைய வாழ்க்கையில கட்டாயமா ஞாபகத்துல வச்சுக்கணும். வாழ்க்கையில நாம ஜெயிக்கிறதுக்கு முதல்ல எந்த விஷயத்த ஞாபகத்துல வச்சுக்கணும்னா, நம்மள எப்ப பார்த்தாலும் குத்தி குத்தி பேசுறது, நம்மள இழிவுபடுத்துறது, நம்மள ஒரு இடத்துல தரக்குறைவா இறக்கி பேசுறது, இந்த மாதிரி மனுஷங்க இருக்கிற இடத்துல தயவு செஞ்சு நீங்க இருக்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதிரி மனுஷங்களை எல்லாத்தையும் நீங்க ஒதுக்கி வச்சிட்டீங்கன்னாவே கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஜெயிச்சிடலாம். ஒரே ஒரு விஷயம் மட்டுங்க, வாழ்க்கையில ஒன்னை இழந்துட்டோம் அப்படின்னா கட்டாயமா அதை விட சிறந்ததா இன்னொன்னு கிடைக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஆனா நாம ஒரு விஷயத்தை இழந்தோம் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில நாம இழந்தது நமக்கு தேவையில்லாததுதான் அப்படிங்கிறத காலம் கட்டாயமா நேரம் வரும்போது நமக்கு உணர்த்தும். அதனால ஒரு நாள் எல்லாமே மாறும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நம்மளுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நம்ம போலாம். சோ நம்மளை பத்தி யார் என்ன சொல்றாங்க அப்படிங்கறத நீங்க காதுல வாங்கிக்காம உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துல நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கறத மட்டும் நீங்க குறிக்கோளா போனீங்க அப்படின்னாவே வெற்றி நிச்சயமா உங்களுக்கு தான். நன்றி, வணக்கம்.